நீ நெருப்பு அணைச்சவாயா, நெருஞ்சி முள்ள நீ விளக்கி பஞ்சு மெத்த தாயா, கருகமணி கழுத்து மேலதான் மஞ்ச கொடி நீயும் கட்ட நான் ஏங்குறேன், நல்ல நாள் பாக்குறேன். மேலங்கொட்டுற சத்தம் அட கேட்க வேணும், ஒரு வேஷம் போட வேணாம், என்ன வந்து சேரு.
வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
மஞ்ச குளிக்கும் போது இந்த மாமன் வருது, சிரிக்கி பொழப்ப கெடுப்பவரே சீக்கிரவாயா, கருகமணி கழுத்து மேலதான் மஞ்ச கொடி நீயும் கட்ட நான் ஏங்குறேன், நல்ல நாள் பாக்குறேன்.
சொல்லுங்கடா மாமா.
பட்ட நல்ல ராத்திரியில் வள வருது வீட்டு பக்கம், அந்த நேரம் உருவம் நிழலாடுது.
ஏய், நம்ம வண்டி வந்துருச்சியா?
கிட்ட வந்து நான் பிடிக்க முத்தம் தந்து நீ ரசிக்க, அந்த நேரம் கனவு தான்.
ஏய், நம்ம வண்டி, நம்ம வண்டி வந்துருச்சு. ஏய் செவிடாப்பா, நீ நம்மன் ஓலு பாக்க பாட்டு பாடுற பாடுறா.
இங்க பாரு.
நீ நம்மன் ஏய் ஏய் சும்னே உடுகி.
ஏய் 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 தூமியா குடிக்கு, ஏய் சாட்டை குடிக்கு, ஏய் ஏறிக்கிட்டு நிமிஷம் நாரிக்கிட்டு போயிடுவேன்.
ஏய் நீ நம்மன் ஏய் நீ நம்மன் ಜಾಸ್ತಿ ಮಾತಾಡಬೇಡ. ಏಯ್ ನೀ ನಮ್ಮ ಏಯ್ ನೀ ನಮ್ಮನ್ ಒಳಗಡೆ ಹೋಗ್ತೀನಿ.
ஏய் ஏய் ஏய்
ಏಯ್ ನೀ ನಮ್ಮ ಏಯ್ ಏ ಬಲಿ ಏಯ್ இங்க என்ன பண்ணுகிறாங்க? என்ன பண்ணுறா?
ஏய் உங்க அம்மா டவுன் பஸ்.
ஏய்
ஏய்
ஏய், உங்க அம்மா எங்க அப்பா போக.
ನೀ ನಮ್ಮನ್ ಜಾಸ್ತಿ ಮಾತಾಡಬೇಡ.
கேரு, உங்க அம்மா கூட எங்க அப்பா கூட நாங்க மூணு பேரும் வரோம்.
ನೀ ನಮ್ಮನ್ ಹಂಗೆ ಒಳಗಡೆ ಹೋಗ್ತೀನಿ ನಾವು. ಏಯ್ ನೀ ನಮ್ಮನ್ ಓಡ.
ஏய், அங்கதான்டா போறோம் உங்க அம்மாட்ட இருடா.
ಏಯ್
ஏய்
ஏய் ஏய் ஏய்,
ಕೈ ಏಯ್ ಏಯ್ ಒಕ್ಕ ಪಾಡು. ಏய் ಏಯ್
இங்க பாரு, நீ இருக்க சைஸையும் பாத்துக்க, நாங்க இருக்க சைஸையும் பாத்துக்க.
மத்த நாங்களாம் யார் தெரியுமா?
யாரா?
மத்த பெங்களூர்ல போய் கேட்டு பாரு.
ஆடுறா உங்க அம்மா. ஏய்,
என்னன்னு
மத்த நாங்களாம் மார்க்கெட்ல விடுறா.
நாங்க யார் தெரியுமா?
மத்த அங்கே உலகம் நம்ம சைடில் ಹೋಗ್ತೀವಿ ನಾವು.
ஏய் கொய்யா, நாங்க யார் தெரியுமா? தஞ்சாவூர்ல கேட்டு பாரு.
அது மம்பட்டி மூஞ்சிக்கு மஞ்சளை போட்டு மினுக்கிற பொண்ணு. இரு, இப்ப ரெண்டு பேத்துக்கு எப்படி மோனாச்சாமா? இப்ப எனக்கு மோன அடிக்கலாம் பாரு. செத்தவனுக்கு பால் தீன் பாப்பா. டங் டங் டங்.
ஏன்னா அவங்க சொன்னாங்களே அது மாதிரி சொல்லிட்டு போனா பாஸ்கர் இப்படி தான் சொல்லிட்டு போனா.
ஆ அந்த பாஸ்கரெல்லாம் இப்படித்தான். நீ வாமா, நீ எத்தனை பேரை போட்டுக்கலாம்.
பாஸ்கர் இப்படிதான் சொல்லுவேன்.
ஒருத்த பாஸ்கர் போட்டு பாரு, ஒருத்த செத்து சுடுகாடு போற வரைக்கும் மாற மாட்டேன்.
பாத்துருவா பாத்துருவா, கொஞ்ச நேரத்துல பாப்பா இரு.
அடி மம்பட்டி மூஞ்சிக்கு மஞ்சளை போட்டு மினுக்கிற பொண்ணு. நவராடா நவராடா, அப்படித்தான் எடுத்து வீடியோ நவரா. அப்படிதான் எடுத்து வீடியோ.
ஒரு ரெண்டு அடி.
அடி மம்பட்டி மூஞ்சிக்கு மஞ்சளை போட்டு மினுக்கிற பொண்ணு. உன் சாயமெல்லாம் வெளுத்து போச்சு சிக்கார கண்ணு. இந்த மாதிரி வஞ்சனை வச்சு மூணு அடிச்சு மூணு சேகரிச்சு எடுத்துருன்னு அதான் சொல்றேன் நான். எனக்கு ஒரு மூணு அடிக்குது, உன் மோளுக்கு ஒரு மூணு அடிக்குதுடா.
எப்படிடா போவா? வேலை முடிச்சுட்டு எப்படி போவா?
ஏன்னா அது தூக்கி தூக்கி காட்டுது.
வேலை முடிச்சுட்டு எப்படிடா போவா?
அது டவுன் பஸ் போக்கு தட்டி காலியா.
யாரு கேளா? யாரு கேளு?
ஏண்டா?
உனக்கு 5 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துக்கிற பாவம், எதனாச்சும் பார்த்துட்டு போகட்டுமே.
ஏ வாங்காதடா, எங்க அப்பன்டா வாங்க.
எதனாச்சும் பார்த்துட்டு போகட்டும் கூட. அப்ப என்ன பண்ண, கை வச்சா தேய்க்க போற நீ? எதனாச்சும் பார்த்துட்டு அடிச்சுட்டு போ. என்ன பண்ண முடியும்? அப்படியே வெறி வந்தா கை முன்னாடி அடிச்சுட்டு போ.
இந்த பேச்சுக்கு நீங்க அடிக்கணுமா வேணாமா?
நான் தெரியாம தான் கேக்குறேன். எப்பா சும்மா விட்டுட்டு நிக்கிறியப்பா?
அது தவணை பஸ் போக தடி காலியா, கல்யாண பந்தலில் ஆடும் ஓரமா இல்லை கச்சேரி. ஓஹோ, தவணை பஸ் போக தடி காலியா, நம்ம சினிமா பார்க்க போகலாமா ஜாலியா?
ஒரு நாளைக்கு தான்.
தவணை பஸ் போக தடி காலியா, நம்ம சினிமா பார்க்க போகலாமா ஜாலியா? கமுத்து முச்சிக்கு மஞ்சள போட்டு மிதக்கிற பொண்ணு. மூணு பேர் போங்க கேமரா.